வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு இயற்கையான ஹேர் டை தாங்க. இந்த ஹேர் டையை பொறுத்த வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுடைய முடி வந்து நல்லா கருமையாக வளரும். அதே டைமில் நம்மளுடைய மு ஹேர் ஒர்க்கு க்ரோத் வந்து ரொம்பவே நல்லா கிடைக்குங்க. முடியும் நல்லா ஷைனிங்காக மாறிடும். இதில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற ஒரு பருப்பு தான் இதில் ஒரு முக்கியமான பொருளுங்க. அதுதான் ஹேர் க்ரோத்துக்கு நல்லா யூஸாக இருக்கும். அடுத்து வந்து நம்ம எடுத்துருக்கக்கூடிய பொருள் வந்து கருவேப்பில்லை. இப்போ பாருங்கள், நான் க தடவி முடித்து சோப்பு போட்டு கையை கழுவுனதுக்கு அப்புறமே கை வந்து பாருங்கள் எவ்வளோ கருமையாக இருக்குது. இது நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கடாய் எடுத்துகிட்டு அஞ்சு பாதாம் பருப்பு எடுத்துக்கோங்க. நம்மளுடைய ஹேர் டைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பருப்பை வந்து குறைச்சிக்கலாம், இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ அது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் கருவேப்பிலையை நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு அதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ரெண்டையுமே நல்லா வந்து கரு கருன்னு ஆகிற வரைக்கும் ஸ்டவ்வில் சிம்மில் வச்சுருங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வீடே புகையாயிரும். இப்போ பாருங்கள், சிம்மில் தான் நான் வச்சுருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் ஆகுங்க. அதுக்குள்ளார உங்களுக்கு எல்லாமே வந்து கருகருன்னு ஆயிரும். நம்ம அதில் போட்ட பாதாம் பருப்பும் பார்த்திங்கன்னா நல்லா கருப்பாயிடும். இப்போ பாருங்கள், ரெண்டுமே பாருங்கள் நல்லா கருப்பாயிடுச்சு. இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுட்ரை அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு கொஞ்சம் பவுட்ரு வரலைன்னா நீங்கள் சல்லடை போட்டு கூட சலிச்சு எடுத்துக்கலாம். அடுத்து வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி அதோட சாறையும் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த பெரிய வெங்காயம் வந்து நம்மளுடைய முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் சின்ன குழந்தைங்களுக்கு ஆரம்பத்துலேருந்தே இதை நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு நரைமுடியே வரவே வராதுங்க. இப்போ பாருங்கள், நம்ம இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கிறோம். இந்த வடிகட்டி எடுத்த அதை வந்து நம்ம இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணும்போது யூஸ் பண்ண போகிறோம். நம்ம அரைச்சி வச்ச அந்த பவுடரில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா தண்ணியாக கலக்கி எடுத்துக்கோங்க. அடுத்து ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம அவுரிப்பொடியை யூஸ் பண்ண போகிறோம். இந்த அவுரிப்பொடியை அந்த கரைசலில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தேவையான பதத்துக்கு நம்ம கலக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா நம்ம மொ தடவும் போது நம்ம முகத்துலலாம் ஒழுகும். அதனால் கரெக்டாக வந்து தட இந்த மாதிரி பதத்தில் தடவி எடுத்துக்கோங்க. தடவி எடுத்துட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். அவுரிப்பொடியை கலந்த உடனேயே நம்ம அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடணும். ஏன்னா அதோட ரியாக்ஷன் வந்து அந்த பாத்திரத்துலேயே ஆகாமல் நம்மளுடைய ஹேரில் தான் ஆகணும். இந்த மாதிரி தடவிட்டு ஒரு ஒன் ஹவர் வச்சுட்டு நம்ம ஹேர் வாஷ் பண்ணிக்கணும். ஹேர் வாஷ் பண்ணும்போது எந்த விதமான சோப்பு எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம வெறுமனே வந்து தலைக்கு குளிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது உங்களுடைய மொ முடி வந்து எப்பயுமே கருமையாக இருக்கும். இந்த ஹேர் டை வந்து ரொம்பவே வந்து இயற்கையான ஒன்று தாங்க. இதில் எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. இதில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற வெங்காயம், பாதாம் பருப்பு எல்லாமே நம்மளுடைய ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.